இறைவன் படைத்த படைப்பில் சிறந்த வரமாய் கிடைத்தவன்தான் எங்களது மருது செவலை. மின்னல் போல் பாயும் வேகம், வீரத்தின் உயிர்ச்சத்து, அகன்ற மார்பு, அடங்காத வலிமையின் அடையாளம், கூர்மையான கண்கள், தைரியத்தின் ஒளி, உயர்ந்த கொம்புகள், பெருமையும் கம்பீரமும் மண்ணின் மணம் சுமந்த கால்கள், மரபின் வேராய் திகழ்கிறான். கூட்டத்தில் திடமாய் நிற்கும் மன வலிமை, எதிர்ப்பைக் கண்டால் பின்வாங்காத துணிச்சல், வீரர்களை சோதிக்கும் புத்திசாலித்தனம், அடக்க முடியாத ஆற்றல் கொண்டவன் நமது மருது. தமிழ் பண்பாட்டின் உயிராய் வாழும் வீரக்காளை. மின்னல் வேகத்தில் பாய்ந்து மண்ணை அதிர வைக்கும் காளை. திமில்கள் மோதும் தருணமே வீரத்தின் உச்சம். நெஞ்சை விரித்து நின்று எதிரியை சவால் செய்யும் பார்வை, கொம்புகளில் கொந்தளிக்கும் கோபம், கம்பீரத்தின் மொழியாய் திகழ்கிறான். பிடித்த வீரனை ஒரு நொடியில் தூக்கி வீசும் வலிமை, காற்றை பிளந்து பாயும் பாய்ச்சல், பார்வையாளர்களே மயக்கும் திறன் கொண்டவன். தூக்கி வீசப்பட்டு தரையில் விழும் வீரன் காளையின் ஆற்றலை உணரும் தருணம். களத்தில் அடங்காத மனம், அடிமையாகாத குணம், மண்ணோடு கலந்து வளர்ந்த மரபுக்காளை. கம்பீரமான நடையும் பார்வையிலேயே கூட்டத்தை அலற விடுபவன். களத்தில் வீரனை எதிர்கொள்ளும் தருணம், வீரனின் பிடியை உடைக்கும் புத்திசாலித்தனம், காளையின் கர்ஜனையும் வீரத்தின் முழக்கம், தப்பித்தாலும் மறுபடியும் சவால் விடும் வீரம், தமிழரின் வீரம் காளையின் உருவில் வளர்ந்து நிற்கும் பெருமை.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.